உள்ளே போயிருக்குது. கொண்டு வந்து விட்டீங்களா தண்ணி பாம்பு?
இல்லை இல்லை, இங்கே இருக்கிறது அது.
அங்கே ரெண்டு இருக்குது பாருங்க, அங்கே அந்த குப்பைக்குள்ள.
ஆ
இந்த பக்கம் வருது பாருங்க, இங்கே ஒன்று வருது பாருங்க. மீனை பிடிச்சி சாப்பிட்ருங்களா?
தெரியல, மீன் இருக்குது. அதுக்கு இதுக்கு அவக்காடோ செடிங்க நம்ம ஏரியாவுக்கு இது வந்து சோதனை ரீதியில் பண்ணுறோம்.
ஆ வருது பாருங்க. இல்லைங்க, அவ கூட வருமுங்க, நம்மளுக்கு தெரியல.
ம் ம்
அதாவது வந்துங்கண்ணா வச்சே பார்க்காம வராதுன்னு சொல்லிடுறது.
ம் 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 ஆமாம், அதுதான்.
வச்சு பார்த்தா தானே அதுக்கு அடுத்த ரிசல்ட்டே தெரியுங்க.
ஆமாம், இது இப்போ பழம் சாப்பிட்டு போட்டு போட்டது.
இது இது நீங்களே விதை போட்டது.
ம் விதை போட்டது.
இது ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்களா?
ம் நண்பர் கொடுத்தாருங்க.
இல்லை வ வருஷம் எத்தனை இருக்குது இதுக்கு?
வருஷம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
ஒரே வருஷம்.
ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது. நண்பர் வந்து ப பழம் சாப்பிட்டு போட்டு.
பார்த்துக்குங்க. இது வந்து அண்ணனே விதை போட்டு முளைக்கி வச்சு வளர்த்த அவகாடோ செடிங்க. நம்ம ஊருக்கு வராது வராதுன்னா நட்டு பார்த்துட்டு சொல்லணும். இது வருது பாருங்க. அது உங்களுக்கு எங்க இடத்துல விட வெயில் அதிகம் இல்லைங்களா?
ஆமாம்
கரும்புத்தும்பட்டியில விட சேவூர் வெயில் அதிகம்.
ஆமாம். இதுக்கெல்லாம் நம்ம சோப்பு நட்டு அப்படியே மேலே போயிடுச்சுன்னு
அப்படியே வரட்டுடுங்க. அங்கே ஓதிமலைக்கிட்ட சோப்பு கை காய்க்குதுங்க மரமும், பெரிய மரம். ம்
சவுண்டு பாருங்க. இந்த சவுண்டுக்கு வேண்டி தான் நான் உங்களை வர சொன்னது. இந்த பூச்சியோட அம்மிங்க.
இதை விட வெப்பூலானுக்கு வருமுங்க.
இல்லைண்ணா, இது வருதுங்க. இப்போல்லாம் காஞ்சி இது இந்த பிஞ்செல்லாம் இதுக்கு முன்னாடி வந்தது.
அதை தாங்க
இந்த அதாவது வந்து இந்த பிஞ்சு இப்போ பிஞ்சு ஆயிடுச்சு. இது பூவாக இருக்கிற போது நிறைய வந்துச்சு.
இன்னும் அதிகமாக இருந்திருக்குங்க.
ம் பூச்சி நிறைய, இந்த ஈ தேனீக்கள் நிறைய இருந்தது.
தேனீக்கள் இருந்தால் தானே ஈல்டேங்க.
ம்
சும்மா மருந்தடிச்சே ஈல்டு எடுக்கணும்னா மகரந்த சேர்க்கை யார் பண்ணி விடுறதுங்க?
ம்
இது அதே மாமரம்ங்களாண்ணா?
இது வந்து வெளியே சேலம் போனப்போ வாங்கிட்டு இருந்தது அல்போன்சா செடி. பெரிய பழம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது.
சரி சரி. இது என்னங்க?
இது ஒரு ஸ்டை மாட்டுகளுக்கு கால்நடைகளுக்கு கவர்மெண்ட்டில் கொடுக்குறது.
தீவனமுங்க.
ம் தீவன பயிர்.
நல்லா திங்குதுங்களா?
ம் இப்போ செம்மறி ஆடுகளுக்கு போட்டு விட்டோம்னா மழை பெஞ்சா வந்துக்குங்க அப்படியே.
கொழுக்கட்டை புல்லு மாதிரி
ம் கொழுக்கட்டை புல்லு மாதிரி இது ஸ்டைலோவாக என்னமோ சொல்லுவாங்க. நம்ம கால்நடை பராமரிப்புத்துறை.
நல்லா திங்குதுங்களா?
ஆமாங்க.
நல்லா திங்குதுங்க.
ம் கால்நடை பராமரிப்புத்துறை ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தாங்க ஃபஸ்ட்டு.
அதை பற்றி வரும்போது தனியாக பேசிடலாங்க.
ம் அது ம் இது சும்மா கொய்யாவுங்க. அதில் இப்போ இங்கே குருவி சாப்பிட்டு போட்டு முளைச்சது.
தானாகவே முளைச்சி நல்லா வருதுங்க.
ஆனால் காய்ச்சிருக்குது பாருங்க.
காயை பிடிச்சிடுதுங்க.
ம் அது இது என்ன ரகமா, நாட்டு ரகமா இல்லை என்னென்னு
இல்லை இல்லை, நாற்றகமாக இல்லையாங்கிறத விட நாற்றகத்தை தவிர தானாவெல்லாம் முளைச்சி வர முடியாதுங்க மற்றதெல்லாம்.
பாருங்க. காய் ரெண்டு பிடிச்சிருச்சு.
அப்போ மரத்துக்கு வந்து ரெண்டு வருஷமாக இருக்கு இல்லைங்களா இந்த செடிக்கு?
ம். ஆமாம்
தானாக முளைச்சி மெதுவாக வந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
தானாக முளைச்சி ஹைப்ரிட் எப்படிங்கண்ணா வரும்? இதை இங்கே வருங்க.
ம் ம் ம். இது சீத்தாப்பழம் இது.
இது எங்கேயோ இருந்து கொண்டு வந்து குருவி போடுறது தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே வந்து அதே காய்ச்சிட்டு சும்மாவே இருக்குங்க. இதுக்கு தண் தண்ணி முடுறதில்ல.
அது நாம் கா நாம் இங்கே வராமல் இருந்தாலே அது காடு உருவாக்கி நாம் தான் நாம் எதுவும் கெடுக்க கெடுக்கிறோமோன்னு நினைக்கிறோம்.
ஆமாங்க, அதெல்லாமே தன்னால் வந்துருங்க. பெலா வேணுங்கண்ணா, மேலே முறிஞ்சு கிடக்குது.
ம்.
பெலா செடி மேலே முறிஞ்சிருக்குதுங்க.
மாடு மாடு சாப்பிட்டு போடுச்சு.
மாடு கடிச்செறிஞ்சிருதுங்க.
ம். இந்த பனை மரம் பெருசானா புளி மரத்தை தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பனை மரத்துக்கு த சொட்டு நீர் போட்டுட்ருக்குதுங்க பனை செடி.
புளி தேவையில்லைங்கண்ணா. தெக்கலூர் கோயில் காட்டில் அப்போ ரூபன் சங்கர்ராஜ் தானே இருந்தாருங்க.
ம். ஆமாம், அதிகாரி. ஆமாங்க, திட்ட அவர் இப்போ வேறு இடத்துக்கு பனி மரத்தில் போ.
இல்லை, தெக்கலூர் காட்டிலேயே குமாரண்ண பூரா புளி மரம் வச்சிடலாம் வருமானம் வரும்னாரு.
ம்.
நான் பத்து வருஷத்துக்கு அப்புறம் புளி சாப்பிட்றதுக்கே ஆள் இருக்காதுங்க.
ஆமாம்.
புளி மரத்தை வச்சு விட்டு என்ன போகுது?
அதாவது கா காட்டுல புளியுமும் வீட்டுல புளியுமே ஆளை கொல்லும்பாங்க.
ஆமாங்க, காட்டு புளி ஊட்டு புளி ரெண்டு புளி ஆகாது.
ஆமாம், ரெண்டுமே ஆகாது. இது நம்மளை வேட்டையாடிடு. அது மாதிரி இந்த
இந்த மரத்தை முடிச்சிருங்கண்ணா, அறுத்துருங்க.
ஆயமரம். ம்.
இல்லைன்னா பெலா மரத்தை அமுத்தி போடுங்க.
ம்.
இது அப்புறம் நம்ம ஊர் மரம், இது ஏறிச்சுன்னா அதை அமுத்திடு.
ம். ஆமாம்.
பெலா நல்லா வந்துக்குது பாருங்க.
ம்.
ஒன்று பண்ணுங்கண்ணா, குட்டையில் அந்த உள்வரப்பில் பூரா பெலாவே போட்டுருங்க.
ம். ஓ, ப- பலா போடலாமா இல்லை இது போடலான்னு பார்த்தேனுங்க.
எதுங்கண்ணா?
இந்த தேத்தாங்கொட்டை.
தேத்தாங்கொட்டை இடையில இடையில ஒன்று ஒன்று போடுங்க.
ம்.
கீழ் வரிசையிலையும் கூட போட்டு விட்ருங்க.
ம்.
மேலே பூரா என்ன வந்து இங்கே இது வந்து உங்களுக்கு ஏ எடுத்து வர போட்டது.
இந்த ஆமாம்.
அதனால் வந்து இந்த இடத்த வர உங்களுக்கு பலா வந்து எந்த இடத்துக்கும் சூட் ஆகாது.
சரிங்க
இது இப்போ வந்து ஒரு பத்தடி ஆழம் இருக்குது. பத்தடி உயரம் ஏற்றிருப்பீங்கள்ல வரப்புங்க, பத்தடி பூரா மண்கண்டமாக இருக்குமில்லங்க.
சரிங்க. ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
அதனால் வந்து இந்த வரப்பில் பூரா பெலாவாக நட்டுட்ருங்க.
சவுண்டால் அழிச்சிட்டு பலா நம்மக்கிட்ட இப்போ நம்ம ஏரியாவுக்கு எதுனா சிறப்பாக இருக்குது நீங்கள் கொடுக்குறதுல நம்ம.
நம்ம ஏரியாவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே சிறப்புங்க. இந்த சிகப்பு பலாவுக்கு மட்டும் போயிடாதீங்க, அது தாங்க மாட்டேங்குது.
ஆ. ம். ம். பார்க்கலாங்க இது. அப்புறம்
பலாவே போட்டுருங்கண்ணா, சுற்றி வரும் பலா.
ம் பலா பலா தேத்தாங்கொட்டை.
இல்லை இந்த வரப்புலையும் பலா போட்டுடல நீங்கள்.
ம்.
இந்த வரப்புல ஒரு ஓரத்தில் இங்கே ஒரு வரிசைங்க, குட்டை சு குட்டை சுத்தி என்ன
ம். முள் சீத்தா சீத்தாப்பழம். சீத்தாப்பழம். ம். முள் சீத்தா சீத்தாப்பழம்.
இல்லை அதுக்கெல்லாம் போட்டு விட்டீங்கனாலும் கீழேயே இருந்துக்கு, அது வளர்றது இல்லையே இல்லைங்க.
ஆமாம்.
பலா வந்து மேலே போயிரு.
இதை மட்டும் இப்போ இதை மட்டும் ஃபாரஸ்ட் பண்ணி விட்டுலான்னு பார்க்குதுங்க. கம்பி நாம் ம எக்காரத்து கொண்டு நாம் உள்ளே போகாமல்.
அப்போ வந்து இங்கே மாஞ்செடி பலா செடி இந்த ரெண்டையும் வைங்க.
ம். ம். கொய்யா.
கொய்யாவெல்லாம் உங்களுக்கு தானாக முளைச்சிக்கு, அதை விட்டாவே போதுங்க.
ம். ம்.
இப்போ அங்கே கொய்யா முளைச்சி கிடந்தது, இங்கே பூரா சீத்தா முளைச்சி கிடக்குது.
ஆமாம்.
அப்புறம் மித்த மரமெல்லாம் நீங்கள் கீழே காட்டுக்குள்ளேயும் கூட வச்சுக்கலாம். மண்கண்டம் இல்லைனாலும் வருமுங்க.
ம். இல்லை.
பலா மரத்துக்கு மண்கண்டம் இல்லைன்னா வாரதில்லை.
ஆ. ஓ, ப பறவைகளுக்கு வந்து இப்போ இது இது கருவேலை இழந்த மரம் உள்ளேயும் இருக்குதுங்க.
சரிங்க. இங்கே எவ்வளோங்கண்ணா இருக்குது காடு இந்த பக்கம்?
இழந்த பழம் இந்த பக்கம் ஒரு ஒரு ஏக்கருக்கு பக்கமாக வரும்.
இந்த ஒரு ஏக்கராவையும் காடு ஆக்கிருங்க.
ஆமாம்.
குட்டையை சுற்றியும் பலா
இது பாரு, இதில் பூரா பனை செடி போட்டிருக்குதுங்க ஒரு லைனு. பனை பனை.
பணம் அது முளை வந்தால் முளைச்சி வந்துட்டு இருக்கட்டுங்க.
ஆமாம் ஆமாங்க.
நல்லா சிறையெடுத்து நீட்டாக வச்சிட்டோம்னா
அது நானே சரி எடுத்தது.
பரவாயில்லைங்க. ம்
ஒன்னி அந்த இது மரம் ஏற இருக்க அந்த இது வாங்கிட்டு வந்துட்டோம்னா ஏறிக்கலாங்க. நீ இதுக்கு மேலே நாம் ஏணியில் வெட்ட முடியாது.
ஆமாங்க.
கத்தி இதை வந்து நாம்
இதில் பெலாவே போடுங்கண்ணா.
ம் ம்
ஆ பெலாவே போட்டுருங்க. பூரா கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சு இங்கே ஒன்று ஊனிட்டீங்களே, இந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் ஒன்று அப்படியே ஊனிருங்க.
ம் ம்
அந்த புளி மரத்தெல்லாம் எடுத்து விட்ருங்க.
புளி.
புளினால ஒரு பயனும் இல்லை. தம்பிக்கிட்ட இப்போ வரும்போது சொல்லிட்டு வந்தேன், இத்தான் தூரம் என்ன இந்த பிரச்சனைக்கு என்ன சாப்பிட்றதுன்னு தான் கேட்குறாங்க, எதை விட்றதுன்னு கேட்கறது இல்லை.
ம் ஆ ஆமாம்.
உப்பு புளி காரம் மூணே விட்டாலும் தொண்ணூறு சதவீத பிரச்சனை முடிஞ்சது இல்லைங்க.
ம் ஆமாம்.
பொன்னியரி சோத்தையும் கூட மோர் ஊற்றி உப்பு போடாமல் கரைச்சி குடிச்சிட்டா ஜீரணமாயிருங்க.
ம் ம்
உப்பை வந்து உடம்பு செரிக்காது இல்லைங்க.
ஆ கண்டிப்பாக.
உப்பு தேவையில்லாத ஐட்டம் அது.
சிறுநீரகத்துக்கு வந்து தேவையில்லாத லோடு.
ம் நேரம் கிட்னி தான், கிட்னி தான் அதுக்கு லோடுங்க.
மின்னல் மின்ன மின்ன மரம் நிறைய இருக்குங்க உள்ளுக்குள்ளே. மின்ன அரப்பு.
இல்லை இதுக்கெல்லாம் அப்படியே இருந்துட்டு போகுதுங்க.
ஆமாம்.
அந்த மரத்தையெல்லாம் நல்லா கவாத்து பண்ணி விட்டுங்க.
ஆ ஆமாம்.
கீழே புதராட்டு இருக்குது இல்லைங்க, அதை மட்டும் சுத்தம் பண்ணி விட்டு இதே மாதிரி வரிசையாக பலா போட்டுருங்க.
இது தண்ணி வந்து நின்று அப்படியே போகுங்க இந்த பக்கம்.
சரி சரி.
தண்ணி இது வரைக்கும் ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தது, இப்போ தான் எல்லாம் குறைஞ்சிது. இது சாப்பிட்டு பிடிச்சி வெடிச்சு நிற்கிதுங்க. பழுத்து வெடிச்சிருச்சு.
இங்கேங்க. ஆமாங்க, பொறிச்சிடலாம் இல்லைங்க.
அது ம் பொறி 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 குயில் கீழ் வந்தால் சாப்பிடு.
விட்டுறலாங்களா? விட்டுறல விடுங்க. ஆ ஆ சாப்பிட்டு விடுங்க. இங்கே நம்மளுக்கு எத்தனை ஏக்கராங்கன்னா ஆறுங்களா?
ஆறு ஏக்கரா.
இந்த குட்டையெல்லாம் சேர்த்தி ஆறு.
ஆமாம், குட்டையோட சுத்தம் பண்ணி.
கருங்கல் வாங்கி வச்சிடலாம் இல்லைங்க.
ம் கரும்புல அந்த தோட்டத்தில் கொஞ்சம் க கல் கல் குட்டை போய் களைச்சோம்னா ஆகிற கல் எடுத்து வந்து போட்டது.
இல்லை அதுக்கு நீங்கள் கல் வாங்கிக்கலாம். அதில் பாதி ஆகாது.
ம் களைச்சி.
அது களைச்சி பொறுக்கிறதுக்கு ஆளுக்கு அப்படி என்ன பொறுக்கி தள்ளிடுவாங்களா?
ம் ம்
இது மூணு செடி
ஆனால் இது கொ- கொழுமிச்சை கொய்யா இந்த ஆ
இழுப்பை இழுப்பு மரத்தை சைடில் கட் பண்ணி விட்ருங்க.
அல்லையில் இருக்கிறதுங்க.
ம் மேலே போயிருங்க. அதுலேயே வந்து அந்த பக்கம் ஒரு கொம்பு சாஞ்சிட்டு நிற்கிது இல்லைங்க, அதையும் மறுத்துட்டு ஏனுங்கண்ணா கொம்பையவே ஒன்று அறுத்து எறிஞ்சிட்டு ஒரு மர
ஒரே நிமிஷம் இருக்கு. இல்லை சொல்லுங்க, நான் இப்போ கையோட போட்டுருவேன். ஒரே நிமிஷம், கடை கடன்னு வேலை முடிஞ்சு போயிடும்.
அந்த கீழ் கொம்பையவே வெட்டணுங்கிற ஒரு கொம்பையவே அறுத்துடணும் நீங்கள்.
ரெண்டு இருக்குதுங்க. ஒன்று போ ஒன்று வேண்டாங்க.
ஒன்றும் அந்த அது விட்டீங்கன்னா நேராக போகும் மேலே. இது சேர்ந்து கூட சிரமம் தானுங்க.
ரெண்டு செடி.
சைடை பூரா அறுக்குனீங்கன்னா சூப்பர் மரம் ஆயிக்கும். டிம்பர் மரத்தை பூரா நம்ம கவாத்து பண்ணியே ஆகணுங்கண்ணா. பழ மரத்தை வந்து கவாத்தே பண்ணக்கூடாதுங்க. அருமையாக இருக்குதுங்களே கட்டுரு. இந்த பெரிய கொம்பையவே வெட்டுமுங்களா?
ம்
இந்த கட்டுரு என்ன விலைங்கண்ணா?
இந்த கோயம்புத்தூரில் வாங்கின ஆயிரத்தி சில ரூபாயின்னு நினைக்கிறேன்.
அடேங்க அப்பா.
நம்ம இதில் வெட்டினா அருவாள் வெட்டினா காயமாயிரு.
ஆமாங்க, அருமையாக வெட்டுதுங்க. கை சோட்டு கொம்பையே வெட்டிட மாட்டேங்குது. இதை அறுத்து விட்ருங்கண்ணா ரம்பத்தை எடுத்து.
ம் சீந்தல் கொடிய அளவு கடந்து போகுது.
ஆனால் சீந்தில் ஏறிடுதுன்னா எல்லாத்தையும் அமுத்திடுங்க.
ஆமாம், சீந்தலையும் மருந்துக்காண்டி தொலை வரைக்கும் இருக்கிறாங்க.
அது கேரளாக்காரனுங்க இல்லை,
ஒரு கன்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறானுங்க கோயம்புத்தூர்ல ஒரு நண்பர்.
ஒரு செடிங்க
ஆமாம், எவ்வளவு தமாசுன்னு பாருங்க.
பிடுங்கி போட்டாலும் கூட சாகாது.
ஆமாம், அப்புறம் அதை
அப்புறம் என்ன பண்ணுறதுங்க? ஒரு பொருளுக்கு இருக்கிற டிமாண்டை பொறுத்து அது ஆகுதா ஆகலையே, அதனுடைய விலை எல்லாமே தீர்மானிக்கப்படுது இல்லைங்களா?
இது டக்கு இந்த பக்கம் குட்டை பக்கம் போகிறது விட்டுருலாங்களா?
வெட்டிருங்க வெட்டிருங்க. இதை ஒருத்தர் வந்து இருபது அடி வளர்த்தி வச்சுருந்தாருங்க ஒரே மரமாக. அவங்க மாமன் வெட்டி எறிஞ்சிட்டாரு.
பழங்களும் பிடிக்காம.
இதையும் போட்டுருங்கண்ணா. ம் வெட்டிகிட்டே போயிருங்க. மரம் அருமையான வண்ணம் ஆகிக்குங்க.
ம்
டிம்பர் மரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவாத்து பண்ணாதான் அதுக்கு மதிப்பு. பழ மரத்தை பொறுத்த வரைக்கும் கவாத்து பண்ணாம விட்டாதான் மதிப்பு. மேலே இதையும் வெட்டிடுங்க இன்னொரு
சிறு சிறு இருக்குது. அது கையில் வெட்டுறது, இது சிங்கிள் ஹேண்டில் வெட்டுறது.
இல்லைங்கண்ணா, இதை விட்டுருங்க. அதில் மரமே வந்து நல்லா ஆகிக்கும் பாருங்கண்ணே. கட்டுற அருமைங்கண்ணா.
மரத்தை டியூன் பண்ணுறது.
அந்த ஒன்று மூணு இருக்குது பாருங்க, அதையும் போட்டுருங்க.
விறகு என்ன ஒரு கம்மியாயிருச்சு.
ஒன்றும் அதுக்கு மேலேயும் கூட வெட்டல நீங்கள். மரம் சீக்கிரம் மேலே வந்துருச்சு. இதை அறுத்து விட்ருங்க.
ம்
ஒரு அடி விட்டு அறுத்தறிஞ்சிட்டா ஒன்னொரு இதையும் வெட்டிடுங்கண்ணா. அப்புறம் அது மேலே இருக்கிறது வேணா இருந்துட்டு போகுது. இந்த ரெண்டு வாரம் இந்த பக்கம் இருக்குது பாருங்க, கொண்டாங்க வெட்டி பார்க்கலாம். இந்த அளவுக்கு விரிக்கணுங்களா?
ம் மேலே விட்டுரும் கொஞ்சம் இது விடும். ம்
எத்த மாட்டேங்குது.
நீ அமுத்துங்க ஒரு அமுத்து, அவ்வளோதான்.
ஆப்பிள் எங்க
இங்கே இருக்குது பாரு, இங்கே இந்த இந்த குளத்தை பிடிச்சி அப்படி இதில் பிடிச்சி இழுத்துனா வந்துடும். ம்
எடுத்து போட்டு ஒனி விட்ருங்க. ஒனி மேலே போன வரும் அடுத்த வருஷங்க பார்த்து பண்ணிக்கலாம். இந்த கட்டுரு பாருங்க, அருமையாக இருக்குது. கை சோட்டு கொம்பையும் வெட்டிருமுங்க. அப்படியே பிளேடு வந்து சூப்பராக இருக்குதுங்க. இது எவ்வளோங்கன்னா ஆயிரத்தி
ஓ தொள்ளாயிரம் ரூபாய் எட்நூறுரூவாயின்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லைங்க, நல்லா இருக்குதுங்க. அந்த கையில் வச்சு கட்டுற இதையெல்லாம் வெட்ட முடியாதுங்க, சிரமம் நம்பிட்டு கிடக்கணும்.
ஆமாம், அதுவும் வச்சிருக்குது. அது செடி ரோஸ் செடி அது மாதிரி இருக்கிறத வெட்டல.
ஆமாங்க,
இதில் மூணு நாலு மாடல் இருக்குது, நாலு மாடலும் வச்சிருக்குதுங்க.
வச்சுக்கிறீங்களா?
ம் எல்லா மாடலும் இருக்குது. இழந்தோம். ம் இதுகளை ஏதாச்சும் இந்த அடி இருக்கிறதால சுத்தம் பண்ணி இழுத்து விட்டு இப்போ பழம் எடுக்க போகிறதுக்கு தான் அந்த இடத்துக்கு கொஞ்சம் சுத்தம் பண்ணி வைக்கணும்.
இல்லை, இலந்தை அப்படியே விட்டுருங்க.
ம்
ஆமாங்க, தூரம் கீழே தான் உழுகு.
ஆமாம்.
இலந்தை அப்படியே விட்டுருங்கண்ணா. இந்த புளியனை வேணா எடுத்துருங்க.
ம்
புளியனை அறுத்து
ம் பனஞ்செடி டெவலப் பண்ணி விட்டு.
பனஞ்செடியை விட்டுருங்க. புளியனை அறுத்தா தான் பனஞ்செடி டெவலப் ஆகுங்க.
ம்
இந்த சவுண்டால் பூரா எடுத்துட்டு பூராமே பெலா போட்டுருங்க.
சவுண்டா ஆ எல்லாம் க கரும்பு முருங்கை கொஞ்சம் வச்சுருக்குது.
இது நம்மளுது தானுங்க.
அப்புறம் கர்நாடகா அங்கேருந்து இந்த இது வளர்த்தி கத்திரிக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
சரி
மிளகாய், புல்லட்டு மிளகாய் நல்லா
போட்டுக்கிறீங்களா? ஒன்றுமே மேடு ஏற்றணுங்கண்ணா.
ம் போதும், அப்புறம் எடுக்க முடியாது. வேறு கீழே கட்டியான மண், மேலே லேசாக.
இல்லை, ஒன்று கொஞ்சம் மேடு ஏற்றி போட்டிங்கன்னா ஒன்றும் எடுக்கிறக்கு ஈஸிங்கிற.
ம் ம் கொரோனா காலத்தில் வச்சதுக்கெல்லாம் இந்த இது
எதுங்கண்ணா?
இது இந்த முசு முசுக்கிங்க இது நம்ம ஆமாம், தலை ரசம் இது மாதிரி ஆடாதோட.
இது அங்கேயே எல்லாம் முளைச்சிட்டே கிடக்குதுங்க. ஆனாலோடையும் வச்சுக்கிறீங்க. அதுக்குள்ளே இருக்கிறது விரியும்பழங்களா?
அதான் நீங்கள் சொன்னீங்களே அப்புறம் சீக்கிரம் பார்த்துக்கு வந்துடும் பப்பாளி.
ந நறுவள்ளி அது வந்துருங்க.
ம்
இப்போவே காய்ச்சிருக்குமுங்களே.
ஒரு தாட் காய்ச்சதுன்னு நினைக்கிறேங்க.
சரிங்க
அது எல்லாம் பறவைகளுக்கு ஆகுன்னு சொன்னங்காட்டி நான் அதை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஒரு லேட்டர் இழுத்து விட்டணும் தண்ணி.
சரி. அத்தி மரம் காய்க்குதுங்களா?
ஒவ்வொன்றும் லேசாக பிடிக்குது.
சரி சரி,
இதையுமே எதுவுமே பண்ணலிங்க, அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா நொச்சியுமே எதுவுமே இன்னும் இப்போ நிறைய பிடிக்கிறது இல்லைங்க.
அப்படியே விட்டுடலாங்க.
அதிகமாக காய் சீசனுக்கு தான் பிடிக்குமே என்னன்னு தெரியலைங்க.
இல்லைங்க, இது இந்த வேலி இருக்கு வேட்டியாட்டு இருக்குது, அது பெருசாகில பிடிச்சிருமுங்கண்ணா.
வேலியை கொஞ்சம் கட் பண்ணிடலாங்களா இல்லைன்னா?
இதில் விடுங்க, இருந்துட்டு போகுது. அதுக்குள்ளே அப்படியே காய்க்கிட்ட அப்புறம் வேலையை கட் பண்ணால் ஆடு மாடல் இந்த பக்கம் வந்துருங்களா?
ஆமாம். இது போ
அது மூவாண்டன் மாமரம் ஏனுங்கண்ணா? இது
இது எல்லாம் இங்கேருந்து போட்டது தானே. அது முள் சீத்தா
இந்த ரெண்டு மரம் மூவாண்டனுங்களா வேறீங்களா?
இது அது அதுலேருந்து கண்ணுக்கு தானே.
சரி சரி. பழ மரத்தெல்லாம் கீழே அலைய விட்ருங்க, அப்போ தான் பழம் பொறிக்கிறதுக்கு சௌகரியம்.
ம் ம் குழந்தை வேணும் கட்டுறதுன்னா அது முள் சீத்தாவெல்லாம் நம்ம மேலே
ஒனி இல்லை, அது இந்த இடத்துல இடைஞ்சலா இருக்குங்காட்டி மேலே ஓடிடுச்சுங்க.
ம்
முழு சீத்தா மரத்தை வேணா அதோட அறுத்து விட்ருங்க மேலே.
ம்
இந்த வாழையெல்லாம் ஒன்று நீங்கள் எடுத்து விடணும், போட்டு நெருக்குதில்லைங்க.
ம் ம் இந்த குருந்தஞ்செடி ஒன்று கேட்டிங்களே, அது பாருங்க அங்கேயே நம்ம ஒன்று இருக்குது. த தன்னைப்பாலேயே வந்தது.
இருக்குதுங்களா?
நான் அது எங்கேயோ நாங்கள் பவானி சார் காட்டில் இருக்குது போய் என்னைக்கு போ பாருங்க.
அவர் என்ன பண்ணுறாருங்க சிவவனத்துக்காரரு?
சிவனத்துக்காரர் இருக்கிறாரு, பொண்ணுக்கு கல்யாணம் மிஸ்டர் பிஸியாக இருக்கிறாரு.
சரி சரி.
ஆனாலும் அந்த அவர் அந்த டெய்லி அங்கே சிவவனத்தோடு சரி மற்ற கோயில்களுக்கு மரமைக்கு போகிறது கல்யாண வேலை முடிஞ்சு
என்ன நிலப்பாளைங்களா?
கொடப்பாலை கொடப்பாலைன்னு சொல்லுவாங்க.
குடப்பாலை.
அந்த இந்த சைடு ஆக்ச பிளேடாக இருக்குங்களே அந்த இலையொன்று, அதுக்கு என்ன சொன்னீங்க?
அதுக்கு பேர் வந்து கரு சிலிப்பலா இங்கே சொல்கிறதுங்க.
சிலுப்புலா மரங்க. ம்
அதுக்கு தமிழ் பேர் வந்து கருக்குவாச்சி
ம் ஓ கருக்கு. ஆமாம். இந்த பலா செடி இந்த இது என்ன வேங்கைங்களா?
வேங்கை. அதே என்னங்கண்ணா அப்படி போயிடுது.
அது ஜேசிபி ஓடுறப்ப அந்த ம மண்ணை களைச்சி விடுற போது பக்கெட் பட்டு ஒயர் என்னமோ இழுத்துங்க இதாகிடுச்சு.
பட்டான் நம்மளை கண்டு ஏன்னா போகுது, நாம் வந்து கட்டி குடிக்கலையாட்டு இருக்கு.
ஆமாங்க.
ரெண்டு ஜோடி
அந்த நம்ம சிறுசரிக்கையில பட்டாம்பூச்சி நம்ம மேலேயே வந்து ஒட்டிக்கு இல்லைங்களா?
ஏப்பா. ஆனால் இதானுங்க அந்த
என்னங்கண்ணா
அந்த நீங்கள் சொன்ன செடி.
குருந்தைங்களா?
ம்.
இது எப்படி இங்கே வந்ததுன்னு தெரியலைங்க.
இது பழங்களை குருவின்னு சாப்பிட்டு போட்டிருக்குமே என்னென்னு தெரியல.
அப்படித்தான் இருக்குங்க. வரட்டு விடுங்க.
செடி அதுதானுங்க.
குருந்த மலையிலேயே குருந்த மரம் இல்லை இல்லைங்க.
ம் ம்
நானும் போய் தேடி பார்த்தேன். அப்படின்னு நீ என்னன்னு கேட்பாங்களாட்டு இருக்குது.
ஆமாம்.
அப்புறம் எதுக்குடா இந்த மலைக்கு பேர் குருந்த மலைன்னு பேர் வச்சு?
ஓதி மரமும் அப்புறம் ஓதி மலைக்குமே அத்தனை ஓதி மரம் இருந்ததுனால ஓதி மலை.
ஆமாங்க.
அது ம மேகத்தை இழுக்கிறதுக்கு வந்து அந்த ஓதி மரத்தினோட.
இது இப்போல்லாம் நட்டதுங்களாண்ணா?
ஆமாம்
நட்டதுங்க.
ஆமாம்.
ரெண்டு வருஷம் இருக்குங்களா?
ஆ ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
அஞ்சு வருஷத்தில் காப்புக்கு வந்துருங்க.
ம்.
கிணத்தையும் மட்டும் சுத்தம் பண்ணி கட்டி விட்ருங்க.
என்ன இருக்கும்?
இல்லைன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுங்களா?
ம்.
பாம்பு சுத் மேலே ரெண்டு தண்ணி பாம்புங்களா?
மேலே இருந்ததுங்க மே.
அது தண்ணி பாம்பு உள்ளே போயிருக்குது.
ஆமாம். தனி பாம்பு மீனும் இருக்குது, தனி பாம்பு. ம்.
கொண்டு வந்து விட்டீங்களா தண்ணி பாம்பு?
இல்லை இல்லைங்க இருக்கிறது அது.
அங்கே ரெண்டு இருக்குது பாருங்க. அங்கே அந்த குப்பைக்குள்ள
ஆ.
இந்த பக்கம் வருது பாருங்க, இங்கே ஒன்று வருது பாருங்க. மீனை பிடிச்சி சாப்பிட்ருங்களா?
தெரியல, மீன் இருக்குது, அதுக்கு இதுக்கு லிங்க் இல்லையாட்டு இருக்குதுங்க. அது பாட்டுக்கு இருக்குது, இது இது பாட்டுக்கு இருக்குது. அதனால நறுக்கலாமே, முறிச்சோம்னா படக்கு படக்குன்னு முறிச்சுக்கலாம். இல்லை
போதும். கீழே படுத்துருக்கிறது முடிச்சு
முறிச்சுக்கோங்க. கத்தல்னு க நறுக்கல பாருங்க, அதில் தான் காய் இல்லை.
போதும்.
இந்த அது தண்ணி தண்ணி போகிறது இல்லைங்களா, அதுக்கு இதுக்கு டெய்லியும் தண்ணி போகுது. அது தண்ணி வந்து மழை பெஞ்சா மட்டும்தான் அதுக்கு.
அதுக்கும் சரி சரி, அதுலேருந்து வந்தது இதுங்க.
ம். அதனால் இதனோட குழந்தை அது அது அதுக்கு இதுதான் அம்மா.
அதாங்க அதாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து கிணறு நிறைய தண்ணி இருக்குது, பார்த்துருப்பீங்க. அதுக்கு அன்னம் போட்டு வச்சிருக்கிற பண்ணைக்குட்டை தான் காரணம். அந்த பண்ணைக்குட்டை எத்தனைக்கு எத்தனைங்கண்ணா? முந்நூறுக்கு நூறு வருங்களா?
ஜாஸ்தி வரும். அது இவங்க அக்ரி இன்ஜினியரிங்லேருந்து டிசைன் பண்ணி கொடுத்தாங்க.
அரை ஏக்கரா இருக்குங்களா?
ஜாஸ்தி வரும்.
அரை ஏக்கரா கட்சி வருங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனையே இல்லை.
ம்
வருஷம் ரெண்டு மா ஒரு குட்டை நம்பினா போதுங்க, வருஷம் பூரா தாட்டிக்கு.
ம்
வேறு கிணத்துலையெல்லாம் இப்படி இருக்காது, இருக்காதுல்ல.
இருக்காதுங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற எங்களுது போக எல்லாத்துக்குமே தண்ணி கிரவுண்டில் நிலத்தடி நீர் வந்து மேலேயே இருக்குது.
அவனா சேர்த்தி கிடக்கு திட்ட தண்ணி இங்கே இல்லை.
எங்கள் பக்கத்தில் இல்லைங்க, எங்கள் பஞ்சாயத்துக்குள்ளே ஒன்றும் வரலைங்க.
ஆனால் இங்கே ஸ்கீம் இருக்குதுங்க,
ஸ்கீம் வந்து ரெண்டாவது இதில் கொடுத்துருக்குறாங்க, ப்ரொப்போசல் தலைவர் கொடுத்துருக்குறாரு.
போடுவாங்க. சரி சரி சரி. வாங்கண்ணா அங்கே போய் மாமரத்தை எடுத்துட்டு.
ஹைப்ரிட் இல்லைங்க, நம்ம நாம உள்ளூர் டிராகன் ஃப்ரூட்டு.
சப்பாத்தி கல்லிங்களா?
ஏன் சப்பாத்தி இல்லைன்னா அது என்ன அந்த இப்படி இந்த செவத்தை விட காங்கிரீட் செவத்தை விட கரெக்டாக இருக்குங்களா?
ஆ, அந்த கல்லிங்களா?
அது இங்கே இருக்குது, நம்ம ஊர் இருக்குது.
சதுரக்கல்லி.
அதை வேணால் சதற்கல்லிங்களா
ஆ, சதுரக்கல்லி, சிப்பாய் கல்லி, ரயில் கல்லி, அதுக்கு பல பேர் இருக்குதுங்க.
எப்படி வேணாலும் சொல்லு.
பட்டணத்து கல்லி,
ஆமாம், பட்டக்கல்லிங்கிறத பா இதும்பாங்க, அதை வேணால் பார்க்கலாங்க.
பட்டக்கல்லி, சப்பாத்தி கல்லி.
இங்கே இருக்குது, நம்ம ஊரில் இருக்குது. அந்த பழம் தான் சிறுசாக வரும், அதையவே பெருசாக விற்கிறத இந்த வெளி வெளிநாட்டுக்கு போய் திரும்பி.
இல்லை, டிராகன் வந்து வெளிநாட்டு பழமாக இருந்தாலும் அருமையான பழமுங்கண்ணா.
ம்
ஆட்டுக்கு நல்லா தேவனங்க.
ம்
அதை ஒரு கொத்து முறிச்சுக்குங்கண்ணா. அது அங்கே போய் வீடியோ எடுத்துக்கலாம். ம், ஒரு கொத்து மட்டும் எடுத்துக்கோங்க. அதானுங்க, ஒரு விதைப்பரவல் வந்து ஒரு உயிரினத்தின் மூலமாக ஆகலைன்னா சீமக்கருவேலையுமே பாத்தீனியா மாதிரி ஆயிரு.
ம்
இப்போ அரசம்பரம் ஆலம்பழமெல்லாம் உளுந்து முளைச்சா உலகத்தில் அந்த மரம் தான் இருந்திருக்கோன்னு.
ம்
ஆமா, அது வந்து அந்த எச்சு இது மூலமா தானே.
ஆமாங்க, உழுகிற விதையில முளைக்கிறது இல்லைங்க. இல்லை, கருவேப்பிலையும் எல்லாம் முளைக்கிறது இல்லைங்க.
கருவேப்பிலை கருவேப்பிலை பழம் குயில் குயில் சாப்பிட்டு.
குயில் சாப்பிட்டு போய் போடுறது ஒன்று ரெண்டு முளைக்குதுங்க. இந்த சீம கருவேலையுமே இந்த பாத்தீனியா உளுந்தா முளைச்சிக்குது. நம்ம மற்ற பிள்ளை அப்படி முளைக்கிறது இல்லைங்க.
ம்
அதனால இதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோணுங்க. அது எப்படி வந்து விதைப்பரவல் ஆகுதுன்னு தானாக முளைச்சிருதுன்னா தோட்டம் பூரா ஒன்று இதுதான் இருக்குங்க,
ம்
ஆமாங்கண்ணா, நான் அதுதான் யோசிச்சேன்.
மற்றதெல்லாம் காணாமல் போயிரு.
நேத்து ஒண்ணுமே சாப்பிடலையே, ஆடு சாப்பிடுதே.
ஆனால் மா இது வந்து என்னென்னா அவங்க சொன்னது எத்தனை மழை வரும், ஒரு வருஷத்துக்கு மழை இல்லைனாலும் அந்த வேர் அப்படியே இருக்குதுங்க.
சரி,
அப்புறம் மழை பெஞ்சா அது அப்படியே வந்து
இல்லை அதுக்கு கொழுக்கட்டை வாங்கி போட்டுடலாம் இல்லைங்க.
கொழுக்கட்டை புல்லை கூட இது ஸ்டைலோ புல்லு கினியா புல்லு தான் வந்து
சரி,
கால்நடை பராமரிப்பு துறையில்.
ஆனா ஆட்டுக்கு கொடுத்து பார்க்கணுங்க, அதுவும் டெஸ்ட் பண்ணிட்டு இது பண்ணணும்.
இல்லைங்க, அது நான் நேச்சுராக வர திங்கிற மாதிரி இது நம்ம உருவாக்குறது திங்காதுங்க.
ம் ம்
ஆ
சரிங்க, இந்த சவுண்டால் வந்த புதுசுலேருந்து அப்படி திங்கி இப்படி திங்குனாங்க.
ஆ ஸ்கூலில் கொடுத்தாங்க. எங்கள் ஸ்கூலில் கொண்டு வந்து
அது நம்ம சிறுசாக இருக்கையில ஸோ
ஆனா இப்ப அதை அழிக்க முடிய மாட்டேங்குதுங்கன்னா ஏகமா விதை வந்து இப்ப தோட்டம் பூரா முளைச்சிருச்சு.
இல்லை, அதை வந்து ஆடு மாடெல்லாம் அப்படியே திங்குதுங்க, திங்கிறது இல்லைங்க.
ம்
சும்மா லைட்டா சாப்பிடுது, நாலு ரூபாய்
ம்,
கொஞ்சம்
கடிக்க அவ்வளவு.
சும்மா ஒரு நாலு ரூபா கடிக்க அவ்வளோதாங்க. மற்ற நம்ம இயற்கையாக வர தாவரங்கள் பூராமே மருத்துவ குணத்தோட சேர்ந்த தீவனம். நம்ம உருவாக்குனதெல்லாம் வெறும் தீவனம், அதை திங்காதுங்க.
ம்
இருக்கிறதுலையே வந்து ரொம்ப புத்திசாலி ஆடுமே பூனையும்.
ம் ம்
சரிங்களா? நாய் கூட ஏதோ ஒன்று தின்னு செத்து போகு, பூனை சாகுதுங்களா?
ம்
அதே மாதிரி ஆடு வந்து வேலி வேலியே ஏன் ஓடுதுங்க, ஒவ்வொரு மூலிகையை சாப்பிட்டே போகிறதுக்காகத்தான் ஓடுதுங்க. ஜெர்சி மாடு மாதிரி போட்டதெல்லாம் தின்னுட்டு இதாகிறது இல்லையே இல்லைங்க.
ம் ம்
இப்ப அது இப்ப காலேஜ் மாடு தான் அதுக்கு அந்த கண்டுபிடி சாப்பிடல இதெல்லாம்.
சாப்பிடாதுங்க. காலேஜ் மாடு இருந்தாலுமுங்க அது நம்ம ஊரில் இருக்குது இல்லைங்க. வெள்ளைக்கார நாட்டு அவங்க ஊர் இருந்ததுன்னா அது வேலை செய்யாத மூளை. அப்புறம் இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அதுவும் கொஞ்சம் மாறித்தான் இருக்குதுங்க.
அப்படியே பார்ப்போம் வீடியோ பார்ப்போம்.
நாடே தானுங்க, எல்லா நாடுமே காய்க்குதுங்க.
எல்லா விதையுமே அங்கே தானே இருக்குதுங்க.
இத்தனை நாளாக எல்லாம்
ம். இந்த பெரிய நெல்லிக்காய் நாட்டு செடி எவ்வளோ வருஷத்துல காய்க்குங்க?
இந்த பெரிய நெல்லிக்காய் நான் அங்கே போட்டது நாலே வருஷத்தில் காய்ச்சதுகளும் இருக்குதுங்க.
நாட்டு செடி.
நாட்டு செடிங்க, நீங்கள் வாங்கி போட்டு விட்ருங்க நெல்லிக்காய்.
ஓ சரி சரி. எனக்கு ஒரு ரெண்டு மூணு செடி வேணுங்க நெல்லிக்காய் செடி.
ம்
மற்றதெல்லாம் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு வச்சு.
திம்பத்தில் இருக்கிறது வந்து நல்ல ரகம், திம்பத்து ரகம் ஒன்று, அப்புறம் அந்த பெருசு.
திம்பத்திரக சூப்பராக இருக்குமுங்களே.
அது அந்த நார் நார் சத்து நிறைய.
இச்சோடு தானே காய் பூராமே நாராக இருக்குது, தண்ணி ஒரு துளி கூட இருக்காதுங்க.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக சக்க சக்கையாக நாராக இருக்குது.
ம் சரியான நாருங்க அது. அதே வெரைட்டி தாங்க. போன வருஷம் ஒரு அறுநூற்றம்பது கிலோ
ம்.
எடுத்து துருவி தேனில் போட்டேங்க. அப்புறம் இட்லி சட்டியில் வேக வச்சு அது இந்த ஹைப்ரிட் மாதிரி இப்படியெல்லாம் பிச்சுட்டு வராதுங்க. போட்டு அமுத்து அமுத்து அமுத்தோன்னு பாதி வந்து நாராட்டு இருக்கிறது விதையோடையே ஒட்டிக்குது. எடுத்து அந்த பவுட்ரு பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
ம்.
ஒரு
திம்
தேனில் ஊற வச்சு எடுத்துக்கணும்.
ஆ தேனில் ஊற வச்சது முடிஞ்சதுங்க.
ஏன்னா நோயாளிகளுக்கு திம்பத்து ரக நோயாளிகளுக்கு சக்கரை சுகர்காரருக்கெல்லாம் கொஞ்சம்.
இப்போ பொடி தான் இருக்குது. நல்ல அதே தானுங்கண்ணா திருமூர்த்தி மலையும் அதே தாங்க.
ம்.
திருமூர்த்தி மலை காய்களும் அதே மாதிரி தான். ஆனால் திம்பத்து காய் சிறுசாக இருக்குது.
ம்.
இந்த திம்போ குன்றி இதுகெல்லாம் சின்ன காயாக இருக்குது. அங்கே ஒரு துளி பெருசாக இருக்குங்க. ஏன்னா வந்து திம்பம் வந்து மழை கம்மி, அது வந்து மழை அதிக திருமூர்த்தி மலை.
ஆமாம், அங்கே உடுமலைப்பேட்டை ஏரியா மலையாச்சு.
அதனாலங்க
பாலக்காட்டு இந்த பக்கம், மாங்கரை இந்த பக்கமெல்லாம் அங்கே நெல்லிக்காய் இல்லைங்க.
எல்லா பக்கமுமே இருக்குதுங்க.
ம்.
அந்த பரவலாக இருக்கிறது வந்து திம்பம் இந்த சைடு இருக்குங்க.
ம். ம்.
ஒரு ஒவ்வொரு இடத்துல நெல்லிக்காய் மரமாகவே இருக்குது. திருமூர்த்தி மலையில் நிறைய இருக்குதுங்க. நல்ல வெரைட்டிங்க அது. அந்த நெல்லிக்காய் ஒன்று அத்திப்பழம் ஒன்று நம்ம பயன்படுத்தலைன்னா அவ்வளோதாங்க.
அத்தி மரம் வச்சு தானே பெருசு பண்ணிட்டோம். ஆனால் அது நாட்டுக்காய்ங்க துணூண்டு தான் பிடிக்குது.
சரி, இல்லை இது ஆண் மரமாக இருக்குங்க. பெண் மரத்துக்காய் வந்து இச்சோடு பிடிக்குங்க. ஆண் மரத்துக்காய் வந்து அதில் பாதி தான் பிடிக்கும் சைஸு.
நம்ம ஆஃபீஸில் இருக்குதுல்ல.
அப்போ இது குட்டி குட்டியாக தாங்கண்ணா பிடிக்குது. இவ்வளோண்டு பழம்
ஆனால் பழம் என்ன வாங்கினா அவன் அவனாசியில் ஆஃபீஸ்க்குள்ளே தினம் உளுந்து உளுந்து
இது மரம் ஆண் மரமாக இருக்குங்க.
அப்புறம் நிறையா பிடிக்கிறது இல்லைங்க, அங்கங்கே தான் பிடிக்குது.
கூட்டி தரம்.
இல்லை இதை நீங்கள் இது இப்படியே இருந்துட்டு போதுங்க.
வேற செடி ஒன்று வச்சுட்ரு.
வேறு செடி ஒன்று நல்லா விலாசமான இடத்துல வச்சுருங்க. அந்த குட்டையேரியில் வச்சுருங்க.
ம்.
ரொம்ப இந்த இடைஞ்சல் ஆகிட்டாலும் அது எந்த மரமுமே காய்க்கிற மரத்துக்கு காய்க்கிறது இல்லைங்க.
இதே வேமாங்க தென்னம்பிள்ளைக்குள்ள வச்சு இது வருங்க.
இல்லை நீங்கள் அந்த வாழை இதுகளையெல்லாம் சுத்தம் பண்ணி விட்ருங்கண்ணா.
வாழை.
வேலியெல்லாம் வந்துங்க ஒரு அரை கரைக்கிருங்க.
ஆமாம், கட் பண்ணி விட்டு போட்டு அது க அத்தி மரத்துக்கு தேவையான பாதுகாப்பு பண்ணணும்.
ஓ, ஆண் மரங்கிறதுனால குட்டி குட்டியாக பிடிக்குதுங்களா? நிறைய பிடிக்குமாண்ணா?
ஆ நிறைய பிடிக்குங்க.
ஆனால் நம்ம ஆஃபீஸில் இருக்குதுங்க ஒரு மரம் வந்து பாருங்க, அளவு கடந்த காய் அத்தி சும்மா தினமும் கொத்து கொத்தா அந்த சட சடையை போட்டு.
இல்லை அத்தி பழம் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா காய்க்குங்க. வருஷத்தில் அஞ்சு தாட்டு ஆறு தாட்டு காய்க்குது அப்படின்னா அது அவ்வளவு தேவை இருக்குதுன்னு தானே அர்த்தமுங்க. இப்போ ஆலமரம் அரச மரம் இதே குடும்பம் தான். அது வருஷத்தில் ரெ ரெண்டு.
வருஷத்துக்கு.